வணக்கடொருள் டிவி இருக்க லக்ஷ்மிநாள் அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்லதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்த்ததோ லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ருச்சிகர ராசி நான் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வந்து பொது பலன்கள் அதுக்கப்புறம் வந்து தசாபத்தி பலன்கள் ஸோ தசாபத்தி பலன்கள் உங்களுக்கு என்ன தசாபத்தி அந்தரம் நடக்குதோ அதையும் வந்து மிங்கில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த வீடியோட இல்லை டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் தனுசு ராசி ஸோ தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க ஸோ ஒன்று நான்காம் அதிக ஆறில் இருக்கும்போது ஏதாவது கடன் வாங்கி ஏதாச்சும் வந்து ஒரு வீடு வாங்கலாம் வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும் பட் இருந்தாலும் இப்போ குரு இருக்கிறது சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது இப்போது அகலக்கால் வைப்பீங்க ஏதாவது வீடு ஊற்றிங்கன்னா ரொம்ப இடோட மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அந்த சந்திரனுங்கிறது அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது அந்த மாதிரி எமோஷன்ஸை கொடுத்துரும் கொஞ்சம் கவனமாக இருங்க அதே உங்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான கவனம் குடும்பத்தில் வந்து கொஞ்சம் பார்த்து அதை போய் மண்டையில் போட்டுக்கிட்டு இல்லாமல் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கு அடுத்த வேலையை பார்க்கறது ரொம்ப நல்லது நான்காம் அதிபதியான குரு வந்து சொத்துக்கள் வந்து கடனில் வாங்குறது வண்டி கடனில் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் சாரத்தில் போகும்போது ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது ஏன்னா இப்போ வந்து அது சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது அது வந்து அஷ்டமாதிபதியுடைய கொஞ்சம் எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும் கொஞ்சம் கவனமாக இருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் மாதிரி செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு மூவாவது கணவாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க அதேபோல் ஆறாம் அதிபதியான சுக்ரன் ஆறாம் அதிபதி சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்குங்க ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எட்டுனாலே வேலையில் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் பெண்களிடம் பழகும்போது அதனால் ஒரு சின்ன அவப்பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஆண்கள் கவனமாக இருங்க நீங்களே பெண்களாக இருந்தால் நீங்கள் போகிற இடத்துல வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் எமோட்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மற்றபடி ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதியில் இருக்கும்போது கணவன் மனைவர் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அவங்க வெளியூர் சுற்றுறதுக்கு வெளியூர் சுற்றுறதுக்கான வாய்ப்பு நிறைய பேர் சில பேருக்கு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் வந்து எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியாக வந்து உங்களுக்கு சந்திரன் வரும்போது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயம் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் வேலையில் ஒரு சின்ன எமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மற்றபடி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து எட்டில் இருக்கும்போது அப்பாக்கு உங்களும் நிறைய காண்ட்ரவர்சிஸ் வரும் வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதை எமோட்டாகிறதுக்கான வாய்ப்புலாக இருக்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் பத்தில் உள்ள கேது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கவனம் தொழிலில் வந்து ஒரு அகல கால வைக்கிறது பெரிய கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் சுக்ரனும் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது நண்பர் நண்பர்கள் மூத்த சௌகல் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஸோ இதெல்லாம் வந்து நம்மளை பிரச்சனையை ஏற்படுத்துவதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்த பொது பலன்கள் இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு வாங்கும் தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆரியில் இருக்கும்போது நான்காவது ஆறு கால் வச்சு ஒரு பெரிய ப வண்டி வாங்கலாம் பெரிய வீடு கட்டலாங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து கொஞ்சம் லாக் பண்ணிடும் ஒரு ஒரு மாதம் கழித்து கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து இப்போ சந்திர நஷ்டமாகதி போய் விசாரத்தில் போகும்போது தேவையில்லாத ஒரு மனிதர்கள் போய் லாக் ஆகிடும் ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க வண்டி வாகனம் ஊட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கலாம் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஹிட்ல இருக்காருங்க ஸோ ஹிட்லருக்கு வந்து கொஞ்சம் இருக்கும் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும் தந்தையோட உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக அந்த லீகல் டாக்குமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்ட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனுஷு லக்னமாக இருந்தது சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரீதியில் போகும்போது ஒரு எட்டாம் மதிப்பு குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களையோ வேலை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குதுங்க தனுஷு லக்னமாக செவ்வாய் பற்றி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கா சாயந்தா மாதி ஆறில் உங்களுக்கு குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்காக கொஞ்சம் அலைச்சர்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பு முடிவதற்கான அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு தனுசு லக்னமாக இருந்து ராகு தேசாபுத்தையும் ராகு வந்து நாலில் இருந்து அது மூன்றாம் அதிபதியாக சாரத்தில் போகும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பில் ரொம்ப நல்லாயிருக்கு தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு வரும் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசாகவும் வரும்னா வரதுக்கான வாய்ப்பு சில இடங்கள்ல வந்து தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனுசு லக்னமாக வந்து குரு தேசாபுத்தி வந்தவங்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருந்து அவருக்கு சந்திரோடைய சாதத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தேவையில்லாத நபர்கள் தேவையில்லாத விஷயங்கள் தாயாரிடம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க தாயோட உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனம் ஒரு காலகட்டம் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன இஷ்யூனா கூட உடனே போய் கொஞ்சம் செக்அப் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க வேலையில் மிக மிக கவனம் தேவை ஏன்னால் வேலையில் வந்து ஏதாச்சும் இடஒடமாக மாட்டிப்பீங்க கொஞ்சம் பார்த்துக்குங்க ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளிநாட்டில் இருக்கவங்களை வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதனால சிலகனமாக வந்து கேது தசாபுத்தி அந்திரங்களை ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம்னா பத்தாம் அதிபதியான கேது வந்து பற்றியில் உள்ள கேது சந்திரனுடைய சாதத்தில் போகும்போது எமோஷன்ஸ் ஜாஸ்தி கொடுத்துருவோம் ஏன்னா வந்து அது வந்து போகிற சாரம் வந்து சந்திரனுடைய சாதத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் தரும் ரொம்ப கவனம் தேவை தொழில் இத்தியான விஷயம் அகல கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க தனது ஸ்லகனமாக வந்து சுக்கர தசாபத்தி சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் இருக்கிறார் அவர் ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கடன்கள் விஷயங்களாக இருக்கலாம் அதாவது வேலை விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அதில் வந்து இடோட மாட்டிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகுதுனா அப்படின்னு இருக்கலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான கணவாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நீங்கள் ஏமாலியா இல்லை ஏமாற்றுபவரா தான் வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் ஸோ இதில் வந்து வந்து ரெண்டு பிளானெட்டுங்க ஸோ இதில் வந்து ஏமாத்துறது ஏமாலி இந்த ரெண்டுத்தையுமே டிசைட் பண்ணுறது ரெண்டு பிளானட் தான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும் அதில் வந்து பாவங்கள்லாம் விட்டுருவோம் ஜென்ரலாகவே ஜென்ரலாகவே வந்து ஒரு சனி புதன் சேர்க்கை வந்து இருந்ததுனாலே இல்லை சனி புதன் தொடர்பு இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் வந்துடுங்க நீங்கள் வந்து எந்த ஜாதகம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி அது வந்து எப்பேற்பட்ட ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் வந்து ஒரு சனி புதன் வந்து ஒன்றா இருந்து சப்போஸ் அந்த ரெண்டு ஒன்றா இருந்து புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும் இப்போ உதவ உதாரணமாக சொல்லணுன்னா முப்பது டிகிரி இருக்கும் ஒரு ராசிக்கு ஸோ முப்பது டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி சப்போஸ் ஒரு இருபத்தொம்பது டிகிரி இருந்து புதன் வந்து ஒரு பத்து டிகிரியில் இருக்குன்னு சொமே ஸோ அது மார்க் கம்மியில் இருக்குன்னு வச்சுப்போம் ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா சனி டிகிரி அதிகமாக இவங்க ஏமாந்துடுவாங்க ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் ஜாதத்தில் சப்போஸ் வந்து சனி அதிகமாக நீங்கள் நிறையா ஏமாற்றப்படுவீர்கள் நீங்கள் மற்றவங்களும் ஏமாற்றிட்டு போயிடுவாங்கிறது தான் உண்மையான விஷயம் சப்போஸ் சனி புதன் ஒன்றாக இருந்து புதனுடைய டிகிரி சப்போஸ் புதன் முப்பது டிகிரி இருக்குது இருபத்தொம்போது டிகிரி இருக்குது சனி வெறும் பத்து டிகிரின்னால் நீங்கள் ஏமாத்திடுவீங்க மற்றவன் ஸோ இதுதான் வந்து காம்பினேஷனே ஏன்னா வந்து இந்த மாதிரி நடந்திருக்கான நிறைய ஜாதகங்கள் வந்து இந்த சனி புதன் இதில் வந்து காமெடி என்னென்னா சனி புதன் சாரம் இருந்தாலும் சரி புதன் சனி சாரம் இருந்தாலும் அது நட்சத்திரம் ஓகேங்களா அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டிகிரியில் வேரியேஷன்ஸில் வந்து நம்ம மாட்டிக்குவோம் யாராச்சும் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாதகமோ இல்லை உங்கள் ஜாதகத்துலேயோ இல்லை உங்கள் குழந்தைகள் ஜாதகத்துலையோ இந்த சனி புதன் சேர்க்கை இருந்ததுனாலே ரொம்ப உஷாராக இருக்கும் ஏன்னா வந்து சனியுடைய டிகிரி ஜாஸ்தியாக இருந்ததுன்னா இவங்க எவ்வளோ தான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் மற்ற வந்து ஆட்டையை போட்டுக்குவாங்க உங்கள் லைஃப்பில் வந்து எப்படி ஒரு பத்து வாட்டியாச்சும் ஏமாந்துருவாங்க ஏதோ ஒரு விஷயத்தில் ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் சப்போஸ் உங்கள் ஜாதகத்துலையோ ஒரு குழந்தைகள் ஜாதகத்துலேயோ புதன் டிகிரி ஜாஸ்தியாக இருக்குது சனி டிகிரி கம்மியாக இருக்குதுன்னு வச்சுப்போம் அது தொடர்பு இருக்கணும் எப்படின்னா ஒன்று இணைவாக இருக்கணும் இல்லைனா சனியுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும் இல்லை புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும் ஸோ இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப செக் பண்ணிக்கோங்க அந்த டிகிரி அதான் ஒன்றாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கொஞ்சம் தள்ளி இருந்து நட்சத்திரத்தில் இருந்துதுன்னா ஒரு அறுபது பர்சன்ட்னு வச்சுமே புதன் மட்டும் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவன் பக்கம் ஃப்ராடாகிடுவாங்க ஸோ அவன் வந்து பிரெயினி அவ்வளோ பெரிய கேடித்தனம் பண்ண முடியும் அவ்வளோ கேடித்தனமும் பண்ணிடுவான் ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா நிறைய சாமியாரங்கள் ஜாதகத்தில் இருக்குது பெரிய மல்டி மில்லினர் மல்டி கொடோற்பத்தி ஆட்டையை போட்டவன் ஜாதகத்தில் வந்து இந்த காவடிஷன் இருக்குது இன்றைக்கு செக் பண்ணி பாருங்கள் ஏன்னா வந்து ஏமாத்துறது வந்து ஒரு கர்மாங்க ஸோ இது வந்து எங்கிட்ட இருக்குன்னா நான் ஏமாத்திரேன்னு சொல்லிடாதீங்க ஏமாற்றாமல் இப்போ நீ இந்த ஜென்மத்தில் ஏமாத்தினா அடுத்த ஜென்மத்தில் அவன் ஆ படிச்சுருவான் ஸோ அதனால் வந்து இருக்கிற கர்மாவை வந்து கழிக்கணும்னா ஒரு ஜாத சப்போஸ் சனி டிகிரி அதிகமாக வந்து நீங்கள் அவேர்னஸாக என்ன பண்ணணும் மற்றவன்ட்ட பேசும்போதோ கொடுக்கல் வாங்கலையோ வந்து ரொம்ப வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க அலர்ட்டாக இருந்துக்குங்க ஒரு படத்தில் வடிவ சாப்பிட வரும்போது சொல்லுவாங்க ரே அலர்ட் ஆரம்பம் வந்துட்டான் நல்ல எல்லோரும் அலர்ட்டாக இருக்கணும் வாங்க இல்லையா கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணுங்க இல்லையா மற்றபடி வந்து ஒன்றும் இதுக்காக பயப்படலாம் அதுவும் வந்து எந்த காலத்தில் பாதிக்கும் அப்படிங்கறத சொல்லணும் பாதிப்புங்கிறது வந்து ஒன்று அந்த சனி தசாபுத்தி அந்த நடக்கணும் இல்லைனா புதன் தசாபுத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் நடக்கும் மற்ற காலகட்டங்கள்லாம் நடக்காது எப்போதுமே ஏமாந்துடும் சார் எப்போதுமே நான் ஏமாறோம் அப்படி கிடையாது காலங்களில் வந்து அந்த லிங்க் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நடக்க முடியும் மற்றபடி வேற எந்த காலகட்டத்தையும் நடக்காது உண்மையான விஷயம் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியமாக பிரார்த்தனை பண்ணுங்கன்றது திருப்பி திருப்பி சொல்றேன் ஓகேங்களா உங்களால் விடை போகிறது உங்க லட்சுமி நகர் நன்றி கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து உள்ள கடவுளர்கள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்